மார்க்கெட் எப்பயுமே ஃபியூச்சரை ஃபேக்டரிங் பண்ணி தான் மேலே போகும்.
ஓகே.
இப்போ இருக்கிற வேல்யூவேஷன் பொறுத்த வரைக்கும் Nifty belongs to 21,000. So இந்த பாண்ட் மார்க்கெட்டில் இன்க்ளூட் பண்ணதால நம்ம கிட்டத்தட்ட ஒரு 650 பில்லியன்லேருந்து 700 பில்லியன் US dollars bond மார்க்கெட்டுக்காக இந்தியாவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம கம்மியான வட்டி கொடுத்தாலும் நமக்கு பைசா ஜாஸ்தி கொடுக்குறது ரெடியாக இருக்காங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்ததுனாக்கா நீங்களே வந்து ஹோம் லோன் வந்து 8% வட்டி வாங்கலாம்ல. 57,500ன்றது ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் பேரியர், ஒரு எலியட் வேவோட எண்ட் பாயிண்ட் கூட சொல்லலாம். பெர்ஜர் பெயிண்ட்ஸ், ஏஷியன் பெயிண்ட்ஸ் இவெல்லாம் நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். லாஸ்ட் டைம் பண்ணதுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20% மேலே வந்துட்டாங்க. இப்பயும் அதுக்கு ஒரு டெய்ல் விண்ட் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இன்னைக்கு 25,000 காலு 165 ரூபா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் ஒரு செப்டம்பர்ல டவுன் ட்ரெண்ட் பார்த்தோம். அதுக்கப்புறத்துலேருந்து மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்ததையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் 25,000 அப்படிங்கிற இந்த நம்பர்லேயே மார்க்கெட் ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஓவராலாக மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி இருக்கு? மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் என்னவா இருக்கு சார்?
இது வந்து ஒரு கிளாசிக் புல் மார்க்கெட்டோட ஒரு சிம்பிள்.
ஓகே.
புல் மார்க்கெட் தான் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, யூஸ்வலாகவே வந்து ஃபால் ஃபாஸ்ட்டாக நடக்கும், ரைஸ் ரொம்ப ஸ்லோவாக நடக்கும், கிரைண்டிங்காக பொறுமையாக மேலே போகும். பட் கடைசி 2 ஃபால் ஆர் 3 ஃபால் மார்க்கெட் 18,640லேருந்து 15,190க்கு போச்சு. அது விழுறதுக்கு 34 வாரம் ஆச்சு.
ஓகே.
திருப்பி 15,180லேருந்து 18,600 தாண்டறதுக்கு ஒரு 24லேருந்து 26 வாரத்தில் ஃபால் ஸ்லோவாக இருந்தது, ரைஸ் ஃபாஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி மார்க்கெட் கரெக்டாக ஆரம்பிச்சது. ஸோ ஆல்மோஸ்ட் செப்டம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் மார்க்கெட் வந்து கீழே விழுந்தது. விழறதுக்கு ஒரு 7 மாதம் ஆச்சு. ஆனால் ஃபால்லேருந்து கிட்டத்தட்ட ஹைக்கு வர்றதுக்கு ஒரு 3 மாதத்தில் வந்துச்சு. ஒரு 3-4 மாதம் முன்னாடி இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன், இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுங்க, இங்கேருந்து 26வது வாரம் மார்க்கெட் ஆல் டைம் ஹை அடிப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லியிருப்பேன். வீக்லி SMA, 200 SMA இதுக்கு கீழே தொட்டுட்டு இதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆனா 26 to maximum 30 weeks time to Diwali market all time high அடிக்குன்னு சொல்லியிருப்பேன்.
okay.
அதே வேகத்தில் வந்துட்டான். இப்போ ஏன் பாஸ் ஆயிருக்கான் அப்படின்னாக்கா, இந்த யூஎஸ் டேரிஃப் ட்ராக் ஆகிட்டு இருக்கு. ஜூலை 9ஆம் தேதி நமக்கு ரிசல்ட் வந்திருக்கணும். அது கொஞ்சம் இழுபறியாக இருக்குது, நமக்கு ஃபேவராக வருமா அகேன்ஸ்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. யூரோப்பில் திடீர்னு ஏதோ சாங்ஷன் போடுவோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையால் கொஞ்சம் ஸ்லாக் இருக்குது. இந்த டேன் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேம் நடந்தது இல்லையா, இந்த ஸ்கேம் வந்து எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. டேன் ஸ்ட்ரீட் மாட்டிங்கன்னா மற்றவெல்லாம் மாட்டல. ஆல்மோஸ்ட் 15 வருஷமா எல்லா ஃபண்ட் ஹவுஸஸும் எல்லா ஆப்ரேட்டர்ஸும் இப்போ பண்ணிட்டு இருக்கிற வேலை தான். இப்போ அவனை பிடிச்சிட்டாங்க, அடுத்து நம்மளையும் பிடிப்பாங்களோ, நம்மளையும் ஏதாவது ஒரு 4000 கோடி ஃபைன் போட்டுருவாங்களோ அப்படின்னு பயத்தில் எல்லா ஆப்ரேட்டர்ஸும் கொஞ்சம் ஆக்டிவாக இல்லாமல் இருக்காங்க.
ஓகே.
ஆப்ரேட்டர்ஸ் ஆக்டிவாக இருந்தால் மார்க்கெட் மேலே போகும், ஆக்டிவாக இல்லாத நல்லா இருக்குது. இப்போ குவார்டர்லியில் பை வந்திருக்கு நிஃப்டி, மந்த்லியில் செல் வந்திருக்கு, வீக்லியில் பை வந்திருக்கு. இது ஒரு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் சிக்னல்.
ஓகே.
ஓகே, 24,824 நிஃப்டி ஹோல்ட் பண்ணுற வரைக்கும் மார்க்கெட் மேலே போயிடுவான். 24,824 உடைச்சான் அப்படின்னாக்கா கொஞ்சம் டீப் கட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு மக்கள் ட்ரேட் பண்ணாக்கா they can make money.
Start பண்ணும்போதே இது ஒரு புல்லிஷான சென்டிமெண்ட் தான் காமிக்குது மார்க்கெட்ல, அப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. என்னென்ன டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ்லாம் இதை சப்போர்ட் பண்ணுது சார்?
இச்சிமூக்கு.
ஓகே.
ஓகே, ஒரு ஹையர் ஹை செங்கோ பியில் கொடுத்துருக்கான். ஓகே, குவார்டர்லியில்.
ஓகே.
அதனால் இது வந்து ஒரு சூப்பர் புல்லிஷ். குவார்டர்லியில் எப்பயுமே பை வந்தால் that super bullish. Monthly sell வந்திருக்கிறதால கொஞ்சம் கரெக்ட் ஆகிட்டு சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இச்சிமூக்கு தவிர வேறு எந்த இண்டிகேட்டரும் நான் பார்க்கறதில்ல.
Okay.
That is the god indicator.
Okay. மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் ஏன்னா நீங்க சொல்றீங்க இன்னும் புல்லிஷா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஆல் டைம் ஹை அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்போ மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் எப்படி இருக்கு சார்?
மார்க்கெட் எப்பயுமே ஃபியூச்சரை ஃபேக்டரிங் பண்ணி தான் மேலே போகும்.
ஓகே.
இப்போ இருக்கிற வேல்யூவேஷன் பொறுத்த வரைக்கும் Nifty belongs to 21,000 இப்போ இருக்கிற வேல்யூவேஷன். ஓகே, ஸோ இப்போ யூஎஸ்ல நமக்கு டேரிஃப் ஃபேவரலாக வந்துச்சு, யூரோப் நம்மளை ஒன்றும் படுத்தாமல் இருக்கான் அப்படின்னாக்கா ஃப்யூச்சரை ஃபேக்டர் பண்ணி மேலே போயிடும்.
ஓகே.
ஒரு 3-4 டெய்ல் விண்ட் இருக்குது, இதெல்லாம் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த எம்எஸ்சிஐ இண்டெக்ஸில் பாண்ட் மார்க்கெட் நம்மளை இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பாண்ட் மார்க்கெட்டில் இன்க்ளூட் பண்ணதால நம்ம கிட்டத்தட்ட ஒரு 650 பில்லியன்லேருந்து 700 பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் பாண்ட் மார்க்கெட்டுக்காக இந்தியாவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, மற்ற பேங்க்ஸ், ஐசிஐசிஐ பேங்க்லாம் பெருசாக ரிசல்ட் நல்லா கொடுக்கல, இருந்தாலும் பேங்க் நிஃப்டி பெருசாக விழல. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா அடுத்த ஒரு வருஷத்துலையோ ஒன்றரை வருஷத்துலையோ ஒரு 650 பில்லியன் டாலர் இந்த பேங்க்ஸ் வழியாக தான் வரும் இல்லையா?
ஓகே.
ஸோ இதை ஃபேக்டரிங் பண்ணி பேங்க் நிஃப்டி ஹோல்டு பண்ணிட்டு இருக்கு. 57,000 57,200 ஹோல்டு பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்த முக்கியமான டெய்ல்விண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட debt equity ratio as a nation is super good.
Okay.
So last time நான் சொல்லும்போது பாதியில் நிறுத்திட்டு இருப்பேன். நம்மகிட்ட ஒரு 17 லட்சம் கோடி இருக்குது பிரிண்டட் நோட் அப்படின்னு வச்சுங்க. 2000 நோட்டு, 500 நோட்டு, 100 நோட்டு, ஒரு 17 லட்சம் கோடி இருக்குது. இதில் 2000 ரூபா நோட்லாம் உருவிட்டாங்க.
Okay.
You don't have. 500 note September 1ஆம் தேதி ரிமூவ் பண்ணுற போகிறாங்க. இந்த ரெண்டுத்தையும் ரிமூவ் பண்ணால் நம்ம சிஸ்டத்தில் 8 லட்சம் கோடி, 8.5 லட்சம் கோடி தான் ரூபா நோட்டு இருக்கும். இந்த 8.5 லட்சம் கோடியில் உங்கள் வீட்டில் ஒரு 10,000 இருக்கும், எங்கள் வீட்டில் 10,000 இருக்கும், எல்லா வீட்லையும் ஒரு 5,000 10,000 இருக்கும். இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு 1 லட்சம் கோடி சிஸ்டத்தில் இருக்காது, ஒரு 7 லட்சம் கோடி தான் சிஸ்டத்தில் இருக்குது. Governor, RBI governor, I promise to pay the bearer the sum of 7 lakh crores அப்படின்னு கைது போட்டு கொடுத்துருக்காரு இல்லையா? இந்த 7 லட்சம் கோடி வச்சுக்கிட்டு போன வருஷம் ரிசர்வ் பேங்க் இந்தியா ஏர்ன் பண்ண டிவிடெண்ட் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
2,90,000 கோடி
ஓகே, டிவிடெண்ட் மட்டும்.
டிவிடெண்ட்.
ஓகே.
7 லட்சம் கோடி தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, கடன் பத்திரம் கொடுத்துருக்காரு.
ம்.
அவர் ஏர்ன் பண்ணது 2,90,000 கோடி. இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அவ்வளோத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ உலகத்திலேயே சூப்பர் டூப்பர் ப்ராஃபிட் பண்ணுற கம்பெனி யாருன்னு பார்த்தா Reserve Bank of India. Okay, இப்போ இன்னொன்று எடுத்துங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட மார்க்கெட் கேப் 21 லட்சம் கோடி, ரிலையன்ஸோட மார்க்கெட் கேப் ஒரு 20 லட்சம் கோடி, டிசிஎஸ் மார்க்கெட் கேப் ஒரு 13 லட்சம் கோடி. டாப் 10 to 15 கம்பெனிஸோட மார்க்கெட் கேப் எடுத்து பார்த்தாக்கா இந்தியாவோட கடன் 7 லட்சம் கோடி, அது லட்சம் லட்சம் கோடி பைசா வச்சிருக்காங்க. அதாவது மார்க்கெட் கேப்.
ஓகே.
ஓகே, கடன் 7 லட்சம் கோடி, நம்ம கிட்ட இருக்கிற மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோடி கோடி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இதை மாதிரி கம்பெனி கடன் தருவாங்களா மாட்டாங்களா? உங்களோட வருமானம் 10 லட்சம், செலவு 2 லட்சம், நீங்கள் லோன் கேட்டால் கொடுப்பாங்களா மாட்டாங்களா?
ஓகே. கொடுப்பாங்க.
இந்தியா வந்து இது மாதிரி பொசிஷன் இருக்கு.
ஓகே.
ஓகே, ஸோ உலகத்துலேருந்து பைசா வந்து கொட்டும், யார் தடுத்தாலும் இல்லாமல் இந்தியாவுக்கு வந்து கொட்டும். அதனால வந்து செஞ்சுரி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ மார்க்கெட் இறங்கினாலும் அது வந்து பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஷேராக அக்குமுலேட் பண்ணோம் அப்படின்னாக்கா another 10 years we can do wonders.
ஆனால் நீங்கள் பாண்ட் மார்க்கெட் பற்றி பேசுறீங்க. இந்தியாவோட பாண்ட் மார்க்கெட் ஒரு 11 இயர்ஸ் இல்லாத அளவுக்கு லோல இருக்கு, லோ ஹிட் பண்ணிருக்கு அப்படிங்கிற நியூஸும் பார்க்க முடியுது. ஸோ இது மார்க்கெட்டை வந்து இன்டரப்ட் பண்ணாதா சார்?
நல்லது தானே?
ஓகே.
சரி, இப்போது நம்ம பாண்ட் மார்க்கெட் 7.25, 7.5, 8 அப்படின்னு போனால் தான் நாம வட்டி ஜாஸ்தி தரணும்.
ஓகே.
ஓகே, நாம கம்மியான வட்டி கொடுத்தாலும் நமக்கு பைசா ஜாஸ்தி கொடுக்குறது ரெடியாக இருக்காங்க. 5% தண்டல் வட்டி, மீட்டர் வட்டிலாம் எங்கே போகும்? ஒரு ப்ரொஃபைல் இல்லாததெல்லாம் போகும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்ததுனாக்கா நீங்களே வந்து ஹோம் லோன் வந்து 8% வட்டி வாங்கலாம்ல. சிபில் ஸ்கோர் நல்லா இல்லைன்னா 9% கேட்பான், 10% கேட்பான், 30% உங்களை டவுன் பேமெண்ட் கொடுக்க சொல்லுவான் இல்லையா? ஸோ பாண்ட் மார்க்கெட் கம்மியாக போயிட்டு இருக்குது என்ன காரணம் அப்படின்னாக்கா இந்தியா மேலே நம்பிக்கை இருக்குது, வட்டி விகிதம் கம்மியாக கொடுத்தாலும் நம்மகிட்ட பைசா ஜாஸ்தி போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. So it's a good thing to connect.
Market வந்து கீழே விழுந்ததுக்கு அப்புறமா மேலே அப் ட்ரெண்டுக்கு வரும்போது பேங்கிங் செக்டர்ஸ், ஃபினான்ஷியல் செக்டர்ஸ் நிறைய சப்போர்ட் பண்ணதை பார்த்தோம். ஆனால் இந்த Q1 results வெளியானப்போ HDFC பேங்காக இருக்கட்டும், இல்லை ஆக்சிஸ் பேங்க் மாதிரியான பேங்கிங் செக்டர்ல கொஞ்சம் ரிசல்ட் பெருசாக இல்லாத மாதிரியான ஒரு விஷயங்களும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது அந்த பேங்கிங் செக்டர்ல நடந்த ரேலியை ஒரு தடை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமா 57,500ன்றது ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் பேரியர், ஒரு எலியட் வேவோட எண்ட் பாயிண்ட் கூட சொல்லலாம்.
ஓகே.
ஓகே, ஸோ ஒரு க்ளோஸ், மந்த்லி க்ளோஸ் 57,500, 57,800க்கு மேலே க்ளோஸ் பண்ணாத வரைக்கும் பேங்க் நிஃப்டி ட்ராக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 54,000 வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பட் 57,800க்கு மேலே மந்த்லி க்ளோஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா 64,000 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மேபி இப்போது இதுக்கு முன்னாடி இன்சால்வன்சி அண்ட் பேங்கிங் கோட் அப்படின்னு வந்து ஐபிசின்னு வந்தது இல்லையா? இந்த ஐபிசி வந்து ஒரு பெரிய புஷ் கொடுத்தது. பேங்க் நிஃப்டிக்கு 16,000லேருந்து இப்போ 58,000 கொண்டு வந்துச்சு இந்த ஐபிசின்ற ஒரு கோடு.
Okay
இப்போ அதே மாதிரி இந்த டாக்ஸேஷனுக்கு ரேஷனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து இதில் ஃபைல் பண்ணிருக்காங்க பார்லிமெண்ட்டில். 5.5 லட்சம் வார்த்தைகள் இருந்த டாக்குமெண்ட்டு 2 லட்சம் வார்த்தைகள் ஆயிடுச்சு. அதை சிம்பிளிஃபை பண்ணுறாங்க, அந்த கோடை சிம்பிளிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இன்னும் கொஞ்சம் ட்வீக் பண்ணிட்டு ஜிஎஸ்டி ரேட் வந்து 15% இருக்கிறதெல்லாம் 12% ஆக்கி, 12% இருக்கிறதெல்லாம் 10% ஆக்கி, இது மாதிரி கொஞ்சம் ட்வீக் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இது என்ன இப்போ ஒரு பெரிய அனாமலி என்னன்னாக்கா டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷனை விட இன்டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷன் ஜாஸ்தி இருக்கு. ஓகே, நீங்களும் நானும் பே பண்ணுற personal income tax corporate income டேக்ஸோட ஜாஸ்தியாக இருக்குது.
okay
இது வந்து எல்லா என்ன சொல்கிறது பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து இது ஒரு crime against middle class அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
okay
ஸோ இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மிடில் கிளாஸ்க்கு ஒரு சின்ன ஒரு ரிலீஃப் ஒன்று கொடுத்து இன்டைரக்ட் டேக்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்கனாக்கா இது வந்து டிமாண்டை ஜாஸ்தி பண்ணுறோம்.
okay
okay, இந்த டிமாண்ட் ஸ்பர் ஆயிடுச்சு அப்படின்னாலே போதும், banking sectors will start moving. ஆக்சுவலாக பேங்கிங் செக்டருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா பேங்க்கோட வட்டி விகிதமோ இல்லாட்டி அவங்க லெண்டிங்கோ இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு ஒரே என்னன்னாக்கா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான்.
okay
இன்ஃபோசிஸில் 1.5 லட்சம் பேர் இருக்காங்க. ஒரு 50,000 பேர் நிறுத்தினாக்கா 50,000 பேர் வீடு வாங்கியிருக்கான், அவனை லோன் திருப்பி கட்ட முடியணும். டிசிஎஸ்ல 2 லட்சம் பேர் இருக்காங்க. ஏஐல ஒரு ஆக்சுவலாக ஹெட் கவுண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. யூஸ்வலாக 25,000 30,000 ஹெட் கவுண்ட் ஜாஸ்தியாகும், இப்போ 5,000 தான் ஜாஸ்தியாக இருக்குது. டிசிஎஸ்ல ஒரு 50,000 பேர் வேலை நிறுத்தினா அப்படின்னாக்கா அந்த 50,000 பேர் வாங்கின லோனு திருப்பி கட்டுறதுக்கு there maybe stress, இல்லாட்டி புது லோன் கொடுக்கறதுக்கு பிரச்சனை வரலாம். ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் எல்லாம் எங்கேயோ இருக்குது. ஸோ மக்கள் வந்து ஒரு இடம் வாங்குறதுக்கே பயப்படுறாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் சமயத்தில் ரியல் எஸ்டேட் ஒரு லோ அடிச்சுது. இப்போ வந்து 2007 2008 என்ன நம்பர் இருந்தோமோ அதை விட ஒரு 50% ஜாஸ்தி விலையில வித்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து இந்த மண்ணிவாக்கம் தாண்டி எங்கேயா போனீங்கன்னா 12,000 பர் ஸ்கொயர் ஃபுட் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ டிமாண்ட் வந்து கம்மியாயிட்டு வருது. இதுதான் பேங்கிங் செக்டரை வந்து ட்ராக் பண்ணதோ ஒழிய அவங்களோட ரிசல்ட்ஸ் பெருசாக ட்ராக் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொஞ்சம் என்ன இம்பேக்ட் பண்ணுது அப்படின்னு ஒரு 3-4 மாதம் தெரிஞ்சிட்டு அப்படின்னாக்கா will do exceptionally well.
okay. Banking sector பற்றி பேசணும். நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் டச் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது இப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற செக்டார்ஸ்னா என்னென்ன செக்டார்ஸ்லாம் இருக்குது sir?
Ceramics should do well.
Okay.
Okay, கன்ஸ்ட்ரக்ஷனில் ceramics, electrical equipments, Havells, இது மாதிரி ஒயர் மேனுஃபேக்சரிங், இது மாதிரி கம்பெனிஸ் should do well. ஏன்னா அடுத்த கொஞ்ச நாளில் இது வருது, ஃபெஸ்டிவல் சீசன் வருது, மேபி அனதர் மந்த்து. லாஸ்ட் டைமே சொல்கிறப்ப paints should do well, Berger Paints, Asian Paints இதெல்லாம் நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். லாஸ்ட் டைம் பண்ணதுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20% மேலே வந்துட்டாங்க. இப்பயும் அதுக்கு ஒரு டெய்ல் விண்ட் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
இப்போ Q1 results எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய கம்பெனிஸ் அவங்களோட ரிசல்ட்ஸ் எல்லாமே பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ட்ரேடர் ஒரு Q1 ரிசல்ட்டை பார்க்கும்போது என்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும் சார்?
கியூன்றது month on quarter on quarter அவங்களுக்கு இது சேல்ஸ் இன்க்ரீஸாக இருக்கா, ஹெட் கவுண்ட் இன்க்ரீஸாக இருக்கா, per employee contribution towards top line என்ன, per employee contribution to the bottom line என்ன, இந்த ரெண்டு மட்டும் பார்த்தா போதும்.
Okay.
இது வந்து பர்சனல் இன்டென்சிவ் கம்பெனிஸில்.
ஓகே.
ஓகே, இப்போ HDFC bank இருக்குனாக்கா 2 லட்சம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறாங்கனாக்கா எம்ப்ளாயிஸ் வந்து ஒரு 10,000 பேர் இருக்கான்னு வச்சுங்களேன். 2 லட்சம் கோடி டிவைட் பை 10,000 அப்படின்னாக்கா ஒரு ஆள் 20 கோடி ரூபாய் டாப் லைன் கான்ட்ரிபியூட் பண்ணுறான்.
Okay.
Bottom line என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறான், இந்த ரெண்டுத்தை பார்த்தாலே you will able to find out. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, இன்றைக்கி ஒரு லட்சம் உங்களுக்கு சம்பளம் தரான், அடுத்த வருஷம் உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் தரணும்னா கம்பெனி என்ன பண்ணணும்?
ப்ராஃபிட் மேக் பண்ணிருக்கோம்.
ப்ராஃபிட் ஜாஸ்தி பண்ணணும். இந்த வருஷம் என்ன பண்ணானோ அதை விட ஒரு 40% ஜாஸ்தி பண்ணால் உங்களுக்கு 12% இன்க்ரிமெண்ட் தருவாங்க, 7% இன்க்ரிமெண்ட் தருவாங்க.
அதிகம்.
கரெக்ட் தானே?
ஓகே.
ஸோ இந்த 1 லட்சம் பேர் இருக்காங்க, இந்த 1 லட்சம் பேருக்கும் ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கும்ல. HDFC பேங்க்ல 1 லட்சம் பேர் இருக்காங்க, ரிலையன்ஸில் ஒரு 50,000 பேர் இருக்காங்கனாக்கா இந்த 50,000 பேருக்கு அவங்க முன்னேறணும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அவங்க முன்னேற அவங்களுக்கு தெரியும், கம்பெனி வந்து 40% 50% க்ரோத் காமிச்சாதான் எனக்கு 10%ஓ 12% கொடுப்பாங்கன்னு தெரியும். ஸோ இவங்க எல்லாருமே இந்த கம்பெனி முன்னேறணும்னு எஃபோர்ட் போடுவாங்க. 1 லட்சம் பேர் எஃபோர்ட் போட்டால் ஆகும். மோடி சார் சூப்பராக சொன்னார், நம்ம கிட்ட 140 கோடி பேர் இருக்காங்க. 140 கோடி பேர் ஒரு அடி எடுத்து வச்சா 140 கோடி அடி, if you move in tandem அப்படின்ட்டு.
okay.
ஸோ இது மாதிரி கம்பெனியில் 1 லட்சம் பேர் இருக்காங்க, ஒரு கோல் இருக்கு, அந்த கோல் ரீச் பண்ணுறதுக்கு if they put effort அப்படின்னா அந்த கம்பெனி வளர்ந்துரும். ஸோ என்னோட main thing, I look at the number of employees, their contribution towards top line, their contribution towards the bottom line.
Okay.
இதுதான்.
இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல Q1 ரிசல்ட்ஸ்ல என்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும், இதை பேஸ் பண்ணி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க டெசிஷன்ஸ் எடுக்கிறது கரெக்டாக இருக்குமா சார்?
இன்வெஸ்டர்ஸை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. இறங்கினா இன்வெஸ்ட் பண்ணணும். இந்தியன் மார்க்கெட் நான் சொன்ன மாதிரி the century of India.
Okay.
Okay, இறங்கினா ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். FMCG செக்டரில் they can just keep on investing, okay, which is going to boom like anything. இனிஷியலாக நான் சொன்ன மாதிரி மந்த்லியில் செல் வந்திருக்கு நிஃப்டியில். ஸோ ஒரு டிப் இருக்கலாம். 24,824 இது எழுதி வச்சுங்க. இந்த நம்பருக்கு கீழே வீக்லி க்ளோஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா maybe we may touch 24,077 வரைக்கும் போய் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
பட் 24,824 பிரேக் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். 25,129 இந்த நம்பருக்கு மேலே வீக்லி க்ளோஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா மோஸ்ட் ப்ராப்ளி இப்போ ரீசன்ட் ஸ்விங் ஹை 15,000, 25,669, 25,907. இந்த 25,900 ரொம்ப கிரிட்டிக்கல் நம்பர்.
ஓகே.
லோயர் ஹை கொடுத்துட்டு அங்கேயும் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 25,907 போயிட்டு அதுக்கு மேலே மந்த்லி க்ளோஸ் கொடுத்துட்டான் அப்படின்னாக்கா ஆல் டைம் ஹை 27,225 இது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. நம்ம லாஸ்ட் இன்டர்வியூல பேசும்போதே இந்த ட்ரம்ப் அவர்களோட அனௌன்ஸ்மெண்ட்ஸ், இந்த டேரிஃப் இதெல்லாமே மார்க்கெட்டுக்கு ரொம்ப பழக்கப்பட்டுருச்சு. ஸோ மார்க்கெட் பெருசாக ரியாக்ட் பண்ண சான்சஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசணும். ஆனால் இன்னுமே அந்த எஃபெக்ட் மார்க்கெட்ல இருந்துட்டே இருக்கா? ஏன்னா மார்க்கெட் இன்னும் பெரிய அளவில் ஒரு ஹை ஹிட் பண்ணாததை பார்க்குறோமே. ஸோ அதுதான் இதுக்கு ரீசனாக இருக்குமா சார்?
ஆக்சுவலாக ட்ரம்ப் பண்ணுற விஷயத்துக்கு ஐடியலாக எஸ்என்பி கீழே விழணும்.
ஓகே.
அது விழ மாட்டேங்குது. ஆல் டைம் வச்சுட்டு நீ 6315 என்னமோ பார்த்தேன் நான் வரும்போது. ஆல் டைம் ஹைக்கு மேலே ஒரு 100 200 பாயிண்ட்டு மேலே வந்துட்டான். அவங்க தான் ஃபர்ஸ்ட் இம்பேக்ட் ஆகணும். நமக்கு அந்த அளவுக்கு பெருசாக இம்பேக்ட் இருக்க மாதிரி தெரியல. ஓகே, இந்த நமக்கு பெரிய பிரச்சனை இந்த டேன் ஸ்ட்ரீட்டோட அவங்களோட கம்ப்ளைன்ஸ் இஷ்யூ போட்டாங்க.
ஓகே.
ஓகே, இது வந்து 50 வருஷமா 60 வருஷமா நடந்துட்டு இருக்கிறது தான். ஓகே, டேன் ஸ்ட்ரீட் பண்ணது இன்னைக்கு நேற்று தான் அவங்க வந்து புதுசாக பண்ணிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. 50 வருஷமா நடந்துட்டு இருக்கிறது தான். இதை விட பெரிய ஸ்கேலில் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஓகே, அவன் மேலே 4000 கோடி ஃபைன் போட்டாங்க. ஸோ பெரிய ஆட்கள் தான் கம்ப்ளைண்ட்ஸாக நம்ம மேலே ஃபைன் போட்டுருவாங்களோ, நாம சிக்கிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு they are lull lull. அவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் இதுக்கு ஏதாவது ஒரு ரிசல்யூஷன் கிடச்சி டேன் ஸ்ட்ரீட்டோட பிரச்சனைக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிடுது அப்படின்னாக்கா மார்க்கெட் மேக்கர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் திருப்பி மேலே போயிடும். இதுதான் விஷயம்.
ஒரு ட்ரேடர் இப்போ இருக்கிற இந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்கணும் சார்?
இன்ட்ராடே இருக்கணும் ஃபர்ஸ்ட்டு.
ஓகே.
ஏடிபி எல்டிபின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. 0.5 into 2 greater than 1 அப்படின்னு கான்செப்ட் இருக்கு. ஓகே, அதாவது delta 0.5 at the money call option 0.5.
ஓகே.
Okay, into 2 போட்டிங்கன்னா 1 வரணும்ல, 1 டெல்டாக்கு ஈக்குவலாக வரணும்.
ஆ. ஓகே.
ஓகே, அது எப்போ ஜாஸ்தியாக இருக்கோ, இன்னைக்கு 25,000 காலு 165 ரூபா டெல்டா 1. ஓகேவா? 25,300 புட்டு விலை கம்மி, 230 ரூபாயோ 210 ரூபாயோ.
Okay.
0.5 into 2 is greater than 1. இதை மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் ஃபியூச்சர் லாங் போயிட்டு புட்டு பை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நிச்சயமாக 100 பாயிண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் 1.5 லட்சத்துலேருந்து 1,60,000, ரிட்டர்ன் 7,000 8,000 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இதை மாதிரி ஒரு அனாமலி நடக்குது, mathematically not possible, feasible anomaly நடக்குது, 0.5 into 2 greater than 1. இதை மாதிரி இடத்துல நீங்கள் கரெக்டான ஹெட்ஜ் பொசிஷன் எடுத்தீங்கன்னாக்கா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வித்தின் 2 to 3 டேஸில் 2 to 3 to 5% return கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை மாதிரி டைவர்ஜென்ஸை மட்டும் பார்த்து ட்ரேட் பண்ணிங்க பைசா, least risk best reward.
Okay. இது வந்து இந்தியாவோட ஒரு செஞ்சுரியா கூட இருக்க போகுது. இந்தியன் மார்க்கெட் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஸோ ஃபியூச்சரிஸ்டிக்கா இந்தியன் மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ற மாதிரியோ இல்லை ரிஸ்க் கொடுக்குற மாதிரியோ இல்லை இந்தியன் மார்க்கெட்டுக்கு இன்னும் பெருசா சப்போர்ட் பண்ற மாதிரியோ ஏதாவது ஈவெண்ட்ஸ் இருக்கா sir?
World is changing very fast, பயங்கர டைனமிக்காக இருக்குது.
Okay.
கொட்டாக் மஹிந்திரா பேங்கோட எக்ஸ் சிஎம்டி மஹிந்திரா இருந்தார் இல்லையா, அவர் சொன்னார், உதய் அவர் என்ன சொன்னார்னாக்கா, எனக்கு பயமாக இருக்குது, நாளைக்கு மார்னிங் இருந்தால் கொட்டாக் மஹிந்திரா பேங்க் இருக்குமா இருக்காதான்னு தெரில அப்படின்னு அவ்வளோ பெரிய பேங்க்கோட சிஎம்டி சொல்கிறார்.
ஓகே.
So world is changing very fast. நம்மளால் வந்து அடுத்த வருஷம் இதாக இருக்கும், அடுத்த வருஷம் இது இருக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. So we should be on the run, we should equip our self, continuous learning இருக்கணும்.
Okay.
இருந்தால் தான் சஸ்டைன் பண்ண முடிய. எந்த கம்பெனி நாளைக்கு இருக்கும், எந்த கம்பெனி நாளைக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. For example Reliance Infra, Reliance Communication, Reliance Capital இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2019 Anil Dhirubhai Ambani was ranked in Fortune 500ல top 20, top 30ல் இருந்தார் 2019 கடைசியில்.
Okay.
திடீர்னு பார்த்தா ரெண்டே வருஷம் he became bankrupt, literally bankrupt.
ம்.
So ஒரு 5 லட்சம் கோடி இருக்கிற ஒரு கம்பெனி 2 வருஷத்தில் 5 லட்சம் கோடியிலேருந்து ஒரு 2000 கோடி, 1000 கோடிக்கு வர முடியும் அப்படின்னா imagine what can happen.
Okay.
So நம்மளை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தா பேங்கிங் இருக்கும், Okay, FMCG இருக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்.
Okay.
இதெல்லாம் வந்து பேர் ரோட்டி கப்டா மக்கான், இந்த மூணுத்துலையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. க்ரோத் ஸ்டாக்ஸை அவாய்ட் பண்ணுங்க for time being. Value stocks, dividend paying stocks, இதை மாதிரி ஸ்டாக்ஸு, அதாவது இதெல்லாம் நிச்சயம் இந்தியன் எக்கானமி இது இல்லாமல் வளர முடியாது.
Okay.
I give you one example. இது எஸ்பிஐ வந்து ஒரு 147 கிட்ட வந்தது இந்த கிராஷில் இல்லையா? அப்போ வந்து மக்கள் வந்து எஸ்பிஐ வந்து யெஸ் பேங்க், அடுத்த யெஸ் பேங்க் 5 ரூபா வந்துடும், 2 ரூபா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், யெஸ் பேங்க் எஸ்பிஐ 5 ரூபாய்க்கு வந்துச்சு அப்படின்னாக்கா இந்தியாவே நடுத்தருவில் நிற்கணும். இந்தியாவே நடுத்தருவில் தான் நானும் நின்றுட்டு போகிறேன் இல்லையா?
Okay.
So such a pivotal role for SBI. அதை மாதிரி too big to fail companies அதை எடுத்துட்டு அதில் ஒரு ஒரு டிப்பும் நீங்கள் ஆட் பண்ணிட்டே வந்தீங்கன்னாக்கா you should stand to do well. இதை ஞாபகம் வச்சுட்டு பொறுமையாக நீங்கள் சூஸ் பண்ண லிஸ்ட் பண்ணுங்கள். இந்த கம்பெனி கவுராது, அதை மாதிரி கம்பெனி ஒரு 10 கம்பெனி எடுத்து வச்சிங்க. ஓகே, அதுலேயும் ஏதாவது ஒன்று ரெண்டு கம்பெனி கவரலாம், பட் 8 கம்பெனி உங்களுக்கு பெருசாக காப்பாற்றி விட்ரும்.
Okay.
இந்த தம்புள் வச்சிங்க, you can sustain well.
Thank you sir. Thank you so much.
நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.